எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். ஆஹா, ரொம்ப அற்புதங்க. யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, ஒருவர் யாரோ ஒருவருக்கு உதவிக்காக கொடுக்கின்ற அந்த பொருளை கண்டு பொறாமைப்படுகிறார். அந்த கொடுப்பதை கண்டு பொறாமைப்படுகிறார் என்றால் அந்த பொறாமை கொண்டவர் மட்டுமல்ல, அவரை சார்ந்த சுற்றம் உறவினர்கள் உணவும் உடையும் இல்லாமல் அழிந்து போவார்கள் என்று ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறைக்கு நாம சொல்லி பழகணும், நீங்கள் ஒருபோதும் யாரையும் கண்டு, பிறருக்கு கொடுக்கக்கூடிய பொருளை கண்டு, பிறருக்கு உதவி செய்யக்கூடிய உதவியாளனை கண்டு ஒருபோதும் பொறாமைப்படாதீர்கள். அந்த பொறாமை நம்மை மட்டும் அழித்து விடாது, நம்மை சார்ந்தவர், உறவினர், சுற்றம் அனைவரையும் அது உடுக்க உடையும் இல்லாமல் உண்ண உணவு இல்லாமல் அழித்து விடும்னு ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. மொய்தீன் பாஷா. நன்றி.